அன்பார்ந்த சகோதரர்களே, என் பின்னால் இருக்கிறது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு பள்ளி. இந்த பள்ளியை கட்டியிருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு பேர் சேர்ந்து இந்த பள்ளியை கட்டியிருக்காங்க. மாஷா அல்லாஹ். உள்ளே போனால் எல்லாமே மரங்களால் தான் தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த அதுக்கு பின்னால் பாருங்கள், இந்த இது எல்லா இடமும் இருக்குது. இந்த அழகாக கட்டியிருக்கிறாங்க. இந்த சின்னதாக இதில் தான் இங்கே தான் ஒழுவு எடுக்கிறது. மற்றபடி இந்த பள்ளி அழகாக கட்டியிருக்கிறாங்க. அதே போல் இதில் சுற்று வட்டாரங்களை பார்த்தால் மாஷா அல்லாஹ் எவ்வளவு அழகாக கட்டியிருக்கிறாங்கன்னு சொன்னால் சொல்லி வேலை அந்த மாதிரி.
Video Mahmud.
துருக்கி நாட்டில் அவியோன் என்ற இடத்துல ஒரு அழகான பள்ளி. இரண்டு பேர் இந்த பள்ளியை கட்டுறதுக்காக உதவி செஞ்சுருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். இது வந்து இந்த தூண் வந்து மரத்தால் செய்யப்பட்டது. மாஷா அல்லாஹ். இது கிட்டத்தட்ட தான் திறந்து வச்சிருக்கிறாங்க. நல்ல அழகாக உள்ளே இருக்குது பார்க்குறதுக்கு. மாஷா அல்லாஹ், எல்லாம் மர பலகையால் செஞ்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இடம் வந்து நான் நினைக்கிறேன் தரிக்கா பாட்டியாக தானே இருக்க வேணும், மன்னிச்சு கொள்ளுங்க. கபருஸ்தானங்கள் இருக்குது இந்த பள்ளிக்குள்ளே.